அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. முஸ்லிம்களை முஷ்ரீக்குகள் என்று சொல்லலாமா? இவ்வாறு சொல்வது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஸ்லிம்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் அல்லாஹுவை நம்புகிறார்கள், தொழுகையை நிறைவேற்றுகிறார்கள், நோன்பு நோற்கிறார்கள், முஸ்லிம்களுக்கான பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள். இவர்களுக்கு அரபி அல்லது உருது மொழியில்தான் பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அரசாங்க பட்டியலிலும் இவர்கள் முஸ்லிம்களாகவே அடையாளம் காணப்படுகிறார்கள். அப்படி இருக்க இவர்களை முஷ்ரீக்குகள் என்றும் காஃபிர்கள் என்றும் சொல்லுவது சரியா என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை நம்புதல் என்பது வேறு, அல்லாஹுவை மட்டும் நம்புதல் என்பது வேறு. இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை அல்லாஹுவை நம்புதல் அல்ல, மாறாக அல்லாஹுவை மட்டும் நம்புதல் என்பதுதான். ஒருவர் அல்லாஹுவை மட்டுமே நம்பக்கூடியவராகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமே பின்பற்றக்கூடியவராகவும் இருந்தால் இஸ்லாத்தின் பார்வையில் அவர் முஃமின், அவர் முஸ்லிம். அதை விட்டுவிட்டு அல்லாஹுவையும் நம்புகிறார், மற்ற மற்ற தெய்வங்களையும் நம்புகிறார் என்றால் அவரை இணை வைப்பாளர் என்றுதான் சொல்ல வேண்டும், அப்படித்தான் சொல்ல முடியும். அந்த வகையில் அரசாங்க பார்வையில் முஸ்லிம்களாக, அரசாங்க பட்டியலில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்களில் பெரும்பாலானவர்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. ஏன் திருக்குரானின் பல இடங்களில் மக்கத்து முஷ்ரீக்குகள், மக்கத்து காஃபிர்கள் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். அவர்கள் அல்லாஹுவை நம்பினார்கள், துணை தெய்வங்களையும் நம்பினார்கள். அதே நிலையில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை முஷ்ரீக்குகள் என்று சொல்லுவதுதான் சரியாக இருக்கும். இதை அல்லாஹ் திருக்குரானில் மிக தெளிவாக நமக்கு விளக்குகிறான். 12வது அத்தியாயத்தின் 106வது வசனத்தில் இந்த கருத்தை மையமாக வைத்து அல்லாஹ் பேசுகிறான். அவர்கள் இணை வைத்து கொண்டிருந்த நிலையில் அல்லாஹுவை நம்பினார்கள் என்று கூறுகிறான். அல்லாஹுவை நம்பினார்கள், அதே நிலையில் இணை வைப்பிலும் இருந்தார்கள். அப்படி இருக்க அவர்களை நாம் முஷ்ரிக்குகள் என்று சொல்வதுதானே சரி? அவர்கள் எப்படி முஸ்லிம்களாக இருக்க முடியும்? இதே அடிப்படையில் இன்றைய சூழலில் முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பலர் நாகூராண்டவரை நம்புகிறார்கள், ஜோதிடம் பார்க்கிறார்கள், ஜாதகம் பார்க்கிறார்கள், கொடிமரத்தை விழுந்து கும்பிடுகிறார்கள், நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கிறார்கள். இப்படி இஸ்லாமிய அடிப்படை கொள்கைக்கு எதிரான ஒரு இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தின் மூல கொள்கைக்கு எதிரான அனைத்து விஷயங்களையும் நடைமுறைப்படுத்தக்கூடியவர் யாராக இருந்தாலும், அவர் பெயரளவில் முஸ்லீமாகவே இருந்தாலும் இறைவனின் பார்வையில் அவர் முஷ்ரிக் என்பதில் சந்தேகம் இல்லை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.